siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்தே நம்ம மீனாவுக்கு ரோகிணி மேல சந்தேகம். இந்த சிந்தாமணி வேறையா விஜயா கிட்ட ரூம்ல போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு போறாங்க. நீங்க ஒரு நல்ல வக்கீலா பாருங்க, இந்தாங்க செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு போறாங்க. ஆக மொத்தத்துல இதை வச்சு ஏதோ ஒரு பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம முத்து கார் செட்ல ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இந்த விஷயமா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க அண்ணாமலை வராப்ல. அண்ணாமலை இந்த விஷயத்தை பத்தி அவங்களோட அம்மா, அதாவது முத்துவோட பாட்டி கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்க டூருக்கு போன நம்ம கிறிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து பஸ்ல இறங்குறாப்புல. முத்தும் மீனாவும் வரல, அதுக்கு பதிலா நம்ம கிறிஸோட பாட்டி தான் வந்திருக்கிறாங்க. எங்க முத்து அங்கிளை காணோம், மீனா ஆண்டியை காணோம் அப்படின்னு கேட்கும் பொழுது இனிமேக்கு அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஸை அழைச்சிக்கிட்டு நேரா கார் செட்டுக்கு தான் வராங்க. அவங்களும் அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கிறாங்க. நான் பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்டையும் அண்ணாமலைக்கிட்டையும் அந்த பாட்டி மன்னிப்பு கேட்டுட்டு கிறிஸா கதற கதற அழுவ அழுவ அழைச்சிக்கிட்டு போறாங்க. நான் முத்து கூட தான் இருப்பேன் அப்படின்னு கிறிஸு கத்திக்கிட்டே போறாப்புல. இதை பார்த்த உடனே நம்ம அண்ணாமலைக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பாத்தியா, கிறிஸை பார்க்கும் பொழுது நம்மளே கொஞ்சம் வருத்தப்படுறோம்ல, அப்ப மீனாவோட மனசு அந்த டைம்ல என்ன நடந்திருக்கும், அப்ப மீனாவும் கிறிஸுக்காக தானே நம்ம கிட்ட இருந்து உண்மையெல்லாம் மறைச்சிருக்கா அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே தான் முத்து மேல கோவப்ப மீனா மேல கோவப்பட்டது தப்பு அப்படின்னு முத்துவும் உணர்றாப்புல. இந்த பக்கம் நம்ம மீனா இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ருதியோட ஹோட்டல்ல தான் இருக்கிறாங்க. அங்க இந்த ரோகிணி வந்து மறுபடியும் மீனா கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும் உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம மீனாவும் ஸ்ருதியும் இதுல நாங்க உங்களுக்கு உதவவே முடியாது, நீங்க பண்ணின தப்புக்கு உங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, இதுல நாங்க என்ன உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.